அனுதின பரலோக மன்னா, ஆகஸ்ட் 26. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். தப்பிதம் செய்தவர்களை கடிந்து கொள்வது தேவனுடைய ஜனங்களுக்கு அடுத்ததாயிராமல் அன்புடன் தயவாக அவர்கள் குற்றங்களை விளக்கி காட்டி சத்தியத்தில் எந்த அளவுக்கு அவர்கள் குறைவுபட்டுள்ளனர் என்பதை உணர்த்த வேண்டும். நட்பண்பு கிறிஸ்தவ குணத்தின் ஒரு பாகமாகும். உலகத்தில் இது வேஷம் தரித்த தோற்றமுடையதாக இருந்தாலும் கிறிஸ்தவர்களுக்கு இது பொய்த்தோற்றம் உடையதாயிராமல் முழு இருதயத்தோடு உண்மையாக வளர்ந்த அன்பை காட்டுகிறதாக உள்ளது. அன்பு சாந்த குணத்திற்கு நம்மை வழிநடத்தி பொறுமையையும் தயவையும் பெருக செய்கிறது. கீழ்ப்படியாதவர்களிடம் கூட கடுமையாக பேச ஒட்டாமல் தயவுடன் புத்தி சொல்ல நம்மை ஏவுகிறது. ரீபிரிண்ட் 3194.
வணக்கம் உங்களுக்கு. இன்றைய ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
நாம இன்னைக்கு அன்போட ஒரு ரொம்ப முக்கியமான வெளிப்பாடை பத்தி பேச போறோம், தயவு.
ஆமா, தயவு.
இதுக்காக நமக்கு கிடைச்சிருக்க ஆதாரங்கள் 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், அப்புறம் டெய்லி ஹெவன்லி மன்னா ஆகஸ்ட் 26 வர்ணனை, மறுபதிப்பு 3194.
சரி.
நம்மளோட நோக்கம் என்னன்னா, இந்த ரொம்ப எளிமையா தெரியிற வார்த்தைக்கு பின்னால இருக்கிற அந்த ஆழமான அர்த்தத்தை உங்களுக்கு புரிய வைக்கணும்.
கண்டிப்பா.
சரி, ஆரம்பிக்கலாமா? அன்பு தயவுள்ளது. இது கேட்க ரொம்ப சிம்பிளா இருக்கு இல்லையா?
ஆமா, ரொம்ப நேரடியான வார்த்தை மாதிரி தெரியுது.
ஆனா இதுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் அடங்கி இருக்கு, வாங்க இத கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். அந்த வர்ணனையில முதல்ல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்றாங்க. அதாவது நாம தெருவுல பாக்குற எல்லா தப்பு பண்றவங்களையும் இல்ல கொஞ்சம் அழகு கம்மியா இருக்கிறவங்களையோ சுட்டி காட்ட வேண்டிய அவசியம் நமக்கு இல்லைன்னு.
ஆமா.
இது எப்படி தயவோட சேருது, கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. இதுல கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான புள்ளி என்னன்னா, அந்த ஆதாரம் சொல்ற மாதிரி உலகத்துல நாம பாக்குற ஒரு நாகரீகம் இருக்கு இல்லையா?
ஆமா, சும்மா பழகுறது, பேசுறது.
ஆமா, ஒரு வெளிப்பூச்சு மாதிரி. அதுக்கும் கிறிஸ்தவ பார்வையில வர்ற நாகரிகத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை அது காட்டுது.
ஓ, அப்படியா?
உலகத்துல நாகரிகங்கிறது சில சமயம் ஒரு மேலோட்டமான மெருகா இருக்கலாம்.
ஆனா கிறிஸ்தவ பார்வையில இது வெறும் வெளி விஷயம் இல்ல.
சரி.
இது அன்பிலிருந்து, அந்த வர்ணனை வந்து ஜீவ ஆவின்னு சொல்லுது பாருங்க, அதிலிருந்து வர்ற இதயத்தோட உண்மையான உணர்வுகளோட பிரதிபலிப்பு.
அப்போ இது வெளியில செய்யற செயல் மட்டும் இல்ல, உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த மனநிலை, அந்த அன்போட வெளிப்பாடுன்னு சொல்றீங்க.
ரொம்ப சரி. இதுதான் முதல் முக்கியமான விஷயம். அந்த தயவுங்கிறது வெறும் செயல் இல்ல, அது இதயத்தோட நிலை. அது அன்பிலிருந்து உருவாகணும்.
புரியுது. அப்போ நீங்க சொல்றதுபடி பார்த்தா இது உள்ளுக்குள்ள வர்ற மாற்றத்தால இயற்கையா வெளிப்படுற மென்மை, பொறுமை, தயவு இந்த மாதிரி குணங்கள்.
ஆமா, சரியா சொன்னீங்க.
இங்கதான் எனக்கு ஒரு கேள்வி வருது. அந்த வர்ணனையில சொல்றாங்க, கீழ்ப்படியாமையை எதிர்கொள்ளும் போதும் கூட, அதாவது ஒருத்தர் தப்பு பண்றாங்கன்னு தெரிஞ்சும் அன்பில்லாத வார்த்தைகளை பயன்படுத்த தயங்கணும்னு சொல்றாங்க. இது கொஞ்சம் கஷ்டமாச்சே நடைமுறைக்கு.
ஆமா, இது ஒரு முக்கியமான நுணுக்கம். அன்பு வந்து ஒருத்தரை கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறதுல இருந்து தயங்க வைக்குதுன்னு அந்த ஆதாரம் சொல்லுது பாருங்க.
ஓ, தயங்க வைக்குதா?
ஆமா, அது மட்டும் இல்ல, ஒரு முக்கியமான வரி வருது. கடமை அனுமதிக்கும் வரை அதை தவிர்க்கவும் செய்யுது.
ஒரு நிமிஷம், அந்த கடமை அனுமதிக்கும் வரை, இது ரொம்ப முக்கியமா படுது.
ஆமா.
அப்போ தயவுன்னா எல்லா நேரத்திலயும் அமைதியா எதையும் கண்டுக்காம இருக்கிறது இல்லைன்னு அர்த்தமா?
கரெக்ட். நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. தயவுங்கிறது வெறும் இனிமையா பேசுறது மட்டும் இல்ல.
சரி.
அது பொறுமையோடையும் யோசிச்சும் செய்யற ஒரு செயல். கடினமான சூழ்நிலைகள்ல கூட தயவுங்கிறது அன்ப அடிப்படையா வச்சு நாம எடுக்கிற ஒரு முடிவு, ஒரு திட்டமிட்ட தேர்வு.
அப்போ அந்த கடமைங்கிறது எப்போ வரும்? எப்போ நம்ம கொஞ்சம் கடுமையா இல்ல சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கலாம்? அந்த எல்லைக்கோடு எங்க இருக்கு?
அது ஒரு நல்ல கேள்வி. அதை நாம சூழலுக்கு ஏத்த மாதிரி விவேகத்தோட முடிவு பண்ணணும். ஆனா அடிப்படை என்னன்னா, அந்த கடினமான பேச்சும் கூட அன்பிலிருந்து வரணும், வெறுப்பிலிருந்து இல்ல.
சரி சரி.
அப்போ இது வந்து ஒரு செயல் திட்டம் மாதிரி, வெறும் உணர்ச்சி வசப்பட்டு பண்றதில்ல, அன்போட யோசிச்சு செய்யறது.
ஆமா, சரியா சொன்னீங்க.
அப்போ இத கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு இது என்ன அர்த்தத்தை தருது? தயவுனா வெறுமன கோவப்படாம கடுமையா இல்லாம இருக்கிறது மட்டும் இல்ல.
இல்ல, அது அன்போட செயல் வெளிப்பாடு. அதுக்கு வந்து உள்ளுக்குள்ள ஒரு வளர்ச்சி தேவைப்படுது. ஒருத்தரை திருத்த முயற்சிக்கும் போது கூட ரொம்ப கவனமா இருக்கணும் இல்லையா?
நிச்சயமா. இது ரெண்டாவது முக்கியமான விஷயம்னு சொல்லலாம். அந்த ஆழமான தயவுக்கும் நாம பொதுவா பாக்குற அந்த மேலோட்டமான நாகரிகத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
இந்த வித்தியாசத்தோட தாக்கம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க நம்ம உறவுகள்ல?
நிச்சயமா பெரிய தாக்கம் இருக்கும். பாருங்க, மேலோட்டமான நாகரிகம் சண்டைய தவிர்க்கலாம், அவ்வளவுதான்.
ஆமா.
ஆனா இந்த வர்ணனை சொல்ற ஆழமான தயவு உண்மையாவே மத்தவங்க மேல இருக்கிற அக்கறையில இருந்து வருது.
சரி.
சில சமயம் கடினமான உண்மைகளை சொல்ல வேண்டியிருந்தாலும் அந்த கடமை வர்ற இடம் இதுவா இருக்கலாம். அது அன்போட செய்யறதுக்கு இது வழிவகுக்குது.
அப்ப இது நல்ல பேர் வாங்குறதுக்காக இல்ல.
இல்லவே இல்ல. இது அன்பிலிருந்து வர்ற ஒரு ஆன்மீக குணம். சமுதாயத்துல பழகுறதுக்காக மட்டும் இல்ல.
நம்ம இப்போ பார்த்த மாதிரி அன்பு தயவுள்ளதுங்கிற இந்த சின்ன வரிக்குள்ள இவ்ளோ ஆழம் இருக்கு பாருங்க.
ஆமா.
நாகரிகத்தை வெறும் வெளிப்பூச்சா பார்க்காம இதயத்திலிருந்து வர்ற ஒன்னா மென்மைக்கும் பொறுமைக்கும் வழிகாட்டுறதா, ஏன் கடினமான நேரங்கள்ல கூட ரொம்ப முக்கியமானதா இது காட்டுது.
ஆமா, இத இன்னும் பெரிய படமா பார்த்தா இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, தயவுங்கிறது வெறும் சமூக பழக்கம் இல்ல, அது அன்பிலிருந்து நேரா உருவாகிற ஒரு அடிப்படை ஆன்மீக குணம்.
அப்போ இது நீங்க எப்படி நடந்துக்கிறீங்கிறத விட நீங்க உள்ளுக்குள்ள எப்படி இருக்கீங்கங்கிறது ரொம்ப முக்கியம்.
சரியா சொன்னீங்க, அதுதான் அடிப்படை.
சரி, நம்ம நேரம் முடிய போகுது. நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கடைசி கேள்வி மட்டும்.
கேளுங்க.
அந்த வர்ணனையில சொன்ன மாதிரி கடமை அனுமதிக்கும் வரை அன்பில்லாத வார்த்தைகளை தவிர்க்கணும்னு பார்த்தோம். அப்போ எப்போ அந்த கடமை அதை அனுமதிக்குது, இல்ல ஒருவேளை கட்டாயப்படுத்துது? அப்படி கடமையின் பேர்ல சொல்லப்படுற வார்த்தைகள் அது எப்படி நம்ம இப்ப பேசின இந்த ஆழமான இதயபூர்வமான தயவான அன்போட எப்படி ஒத்துப்போக முடியும்?
இது ஒரு ஆழமான கேள்வி.
இது நீங்க தொடர்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். இன்றைய ஆழமான பார்வைக்கு நன்றி.
நன்றி.